வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே. நேற்று சாயங்காலமே இவளுக்கு நான் படித்து படித்து சொல்கிறேன், பேசாத, தேவையில்லாமல் பாலாவை வம்புழுக்கு இழுக்காத, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கான், தேவையில்லாமல் நீ போன போட திருப்பி அவன் பதிலுக்கு வந்து, அதாவது சும்மா கிடக்கிறத வந்து சொரிஞ்சு விட்ட கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கதை தான் இவ கதை. அவன் பாட்டுக்கு சிவனேன்னு ஒரு பக்கம் இருக்கான், அவனை போய் தேவையில்லாமல் 6 மணி லீவில் நான் வந்து பேசுகிறேன் வைக்கிறேன், நீ வந்து உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறியோ அதே மாதிரி நானும் பாலாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லி அவனை வம்புழுத்து அவன் திருப்பி நைட்டு நாங்கள் பாட்டுக்கு எப்பயும் போல் சரக்கை சாப்பிட்டுட்டு தூங்குனோமா எந்திரிச்சோமா, காலைல கோர்ட்டுக்கு போகணும் அந்த வேலை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்புற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபோன் அடிச்சிட்டான். ஃபோன் அடித்து தேவையில்லாத பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உருவாக்குறது யார்? இவ தான். நான் பாட்டுக்கு என் வேலையை நான் முதலே சொல்கிறேன்ல, வேணாப்பா அவனை கூப்பிடாதப்பா, அவனை கூப்பிட்டேன்னா அவன் சும்மா இருந்தாலும் இருப்பான், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். சும்மா இருக்கிறவனை போய் சீண்டி விடக்கூடாது, அதுதான் தப்பு. இவளுக்கு நான் பல தடவை படித்து படித்து சொல்லிட்டேன். எதுக்காக வந்து பாலா போன் வந்தால் நான் பதறேன் அப்படிங்கிறது இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அவனை எதுவுமே செய்யாமல் இருந்தால் அவன் பாட்டுக்கு இருப்பாங்க, அவனை போய்கிட்டு தேவையில்லாமல் நோண்டி விட்டது நீ தானே, உனக்கு தேவையாது? நைட்டு எதுக்கு அவன் 12, 12:30 வரைக்கும் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
புருஷன் பொண்டாட்டி கூப்பிடுறியா? அவன் கண்டா பொண்டாட்டிக்கா கூப்பிடு.
அதே மாதிரி நானும் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசும்போது நீ பேசாமல் இருக்கணும் மூடிக்கிட்டு.
நல்லா கூப்பிடு, நல்லா பேசு, நல்லா கூப்பிட்டு போ.
அப்புறம் ஏன் உனக்கு வந்து பொறாமை வருது, ஏன் எரியுது?
அல்ல இல்ல, என்னைக்கு பாலாங்கிற பேரை நான் வாயில எடுத்தேன்னா அன்னைக்கே நீ முடிவு பண்ணிக்கணும், புரியுதா? நான் வாழுக்கு சிவனேன்னு இருந்தேன். அவன் பேரை கூட வாயில உச்சரிக்க கூடாது, அவனை நினைக்கவே கூடாதுன்னு ஓரமா ஒதுக்கி வச்சிருந்த குப்பைய நீ தான் என்னை அதை நினைக்க வச்சுக்கிட்ட, அதை நினைக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்ட.
நான் நினைக்க வைக்கிறதுக்கு என்ன அவசியம்?
அப்புறம் எதுக்கு?
நான் அங்கே வரு கமாண்டில் சுமியை பற்றி போடுறது போடத்தான் செய்வானுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
அது மட்டும் எப்படி விவரமா இல்ல இல்ல, அது மட்டும் எப்படி பொண்டாட்டி நான் மட்டும் வாயில வருது, நான் மட்டும் குட்டியாவா? அதே மாதிரி நீ என்ன கண்ட புருஷன், அவன் தான் எனக்கு ஒரிஜினல் புருஷன். வாழ்ந்தாலும் வாழாட்டினாலும் அவன் தான் ஒரிஜினல் என்ன
இங்கே இன்னும் ஒரு தடவை இந்த கள்ள புருஷங்கிற பட்டத்தோட உன் கூட வாழணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
கிளம்பு.
நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. எதுக்கு நான் நல்ல புருஷனா வாழ்றதுக்கு எனக்கு வீடு இருக்கு, வாசம் இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு.
போய் வாழுல. வாழலாம்.
எல்லாத்தையும் விட்டுட்டு உன்கிட்ட வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நீ கள்ள புருஷன் கள்ள புருஷன்ப நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமா?
இரு, இத்தனை நாள்லாம் எனக்கு எதுவுமே இல்ல. இப்ப எனக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது. ஆளாக அவனை வச்சு நான் வாழ்க்கை எனக்கு போய்கிட்டே இருப்பேன்.
ஏன் இதுக்கு முன்னால் ஒன்றா உனக்கு என்ன வருமானமே இல்லையா?
ஏன் நான் வேற ஒதுக்கி வந்தவன நீ தான் போய் சேர்த்து வாழ வைக்கிற அளவுக்கு பண்ணிட்ட நீ.
சரி, அப்படியாவது நீ உன் வழி வழியை பார்த்துட்டு போ. நீ வேற எங்கிட்டும் போகாம உன் புருஷன் கூட போய் வாழ்ந்தா நல்ல விஷயம் தானே அது.
இது என்னடா வம்பா இருக்குது? நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு நீ தான் என் கூட இருக்கிறியா, நான் உன் கூட இருக்கிறேனா? நான் கேக்குறேன்.
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், பிடிக்கலைன்னா டீசெண்டாக ஒதுங்கி போயிடணும். மாதம் மாதம் உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு, நான் வந்து எழுதி கொடுக்க தயாராக இருக்கேன்.
முதல்ல முதல்ல அதை எழுது.
அதை விட்டுவிட்டு பாலாவை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறது, அவன் வந்துடுவேன், அவன் கூட நான் போய் குடும்பம் நடத்திடுவேன், பாலா I love you. நேற்று நீ வந்து என்ன பேசுகிற போதையில், பாலா I love you அப்படின்ட்டு மாடியில் மொட்டை மாடிக்கு வந்து ஃபோன் பேச போகிற நீ. இந்த அவன் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு என்ன தெரியாதா?
இந்த வேலை தான் ஆகாதுன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன். தேவையில்லாமல் அவன் சும்மா இருக்கிறவனை உசுப்பேத்தாத. உசுப்பேத்தினா அவன் அடுத்தடுத்து இதே வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவனை வந்து பிள்ளைகளை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறியா? அதோட ரைட்டு. ஸ்கூலில் போய் ஹாஸ்டலில் போய் அவங்கள பார்க்க வர கொள்ள அதோட அவனை வச்சுக்க. தேவையில்லாமல் இப்போ நான் எப்படி போகிறேன்? சுமி வீட்டுக்கு போகிறேன்ல, அங்கே போய் என்ன குடும்பம் நடத்துகிறேன்னா? போனோமா பேரங்களுக்கு என்ன வேணும், அவங்க மையங்களுக்கு என்ன வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் வந்துடுறேன். இது வரைக்கும் என்னது, நீ எதுக்கு அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி இப்போல்லாம் உனக்கு அவன் மேலே ரொம்ப துடிப்பு ஓவராக இருக்குது வர வர.
இப்ப நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? அவனை நான் ஏண்டா அவனை நீ இங்கிட்டு துடிக்க துடிக்க எனக்கு ஏண்டா ஒண்ணும் இல்லாத கேடு கட்டவளே நீ பொண்டாட்டின்னு சொல்லும்போது கேவல கட்டவனே நான் புரிஞ்சு சொல்ற ஒண்ணும் தப்பு இல்லை.
இந்த அப்போ அவன் கேவலம் கட்டவன் தானே தெரியுதுல, அப்புறம் எதுக்கு அவனை போட்டு தொங்கிட்டு கிடக்குற?
ஆமா கேவலம் கட்டவன் தான். ஆமான்னு சொல்ல.
கேவலம் கட்டவன் நீயே உன் வாயால் ஒத்துக்கிட்ட.
கேவலம் கட்டவன் நீ பொண்டாட்டிக்கும் போது கேவலம் கட்டவன் புருஷன் சொல்றது என்ன தப்பு?
என் பொண்டாட்டியை கேவலம் கட்டவன் நான் சொல்லவே மாட்டேன்.
அப்ப வாயை மூடிட்டு இதுக்கு மேல என்ன உனக்கு மரியாதை?
என்றைக்குமே அவளுக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்குது, தனி இடம் இருக்குது. உன் புருஷனுக்கு இருக்கா? அவன் ஒரு குடிகார பையன் ரோட்டில் குடிச்சுப்புட்டு வண்டியை தொலைச்சான், செல்போனை தொலைச்சான், பர்ஸை தொலைச்சான், வாழ்க்கையும் தொலைச்சான்ல.
யாருக்கு எல்லாம் சொல்றியான்? இவனை மாதிரி என்ன 10 கண்ண பொண்டாட்டியா வச்சிருக்கான் அவன்? என்ன பொண்டாட்டி வச்சிருக்கான்?
அது யாருக்கு தெரியும்? அங்கே போய் பார்த்தா தானே தெரியும்.
இப்ப வரைக்கும் பிள்ளைகளுக்காக பொண்டாட்டிக்காக நான் வந்துருக்கேன்.
எவன் சொன்னேன் அப்படி? எவன் சொன்னேன்?
ஏன் நீ பாத்தியா?
பிள்ளைகளை பார்க்கறது வேணா போறேன், ஒத்துக்கிறேன் நான்.
இல்ல இல்ல நீ பாத்தியா?
ஆனால் இது வரைக்கும் பிள்ளைகளுக்காக 10 காசு செலவு பண்ணியிருக்கானா?
செலவே அவன் பண்ணாட்டான்.
நான் தான் லட்ச லட்சமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல நான் கேக்குறேன்,
அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து, ஆட்டோ ஃபீஸ்லேருந்து, ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம்லேருந்து, தீனிலேருந்து எல்லாம் நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னத்தை செஞ்சான்? அவன் சும்மா போகிறேன், போய் பார்த்துட்டு வர்றேன். இதில் உள்ளே போய் வந்து குடிச்சிட்டு போய் வேற தகராறு வேற. இப்படி புருஷன் உனக்கு தேவையா? இதில் அவன் கூட வந்து ரொமான்ஸ் வேற. நேற்றுலேருந்து உன் போக்கு சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். ஒழுங்காக இருந்தால் ஒழுங்காக இருந்துக்க. எல்லார் முன்னாலேயும் தான் சொல்கிறேன். நான் வந்து இந்த ஒளிச்சு பேசணும், மறைச்சு பேசணும், உனக்கு தெரியாமல் வந்துக்கிட்டு வீடியோ போய் இதே நான் மாடியில் வச்சு உன்னை கிழிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உன்னை வச்சுக்கிட்டு பேசினா தான் உனக்கு சுரணம் வருங்கிறதுக்காக தான் உன்னை நேரடியாக வச்சுக்கிட்டே பேசுகிறேன்.
நீ கைய வச்சானே
இனிமே பாலா பாலாங்கிற அந்த புராணம் நீ பாடுனா
இனிமே நீ உட்காந்துட்டு என்னைய கூத்தியா கூத்தியா புறான நீ பாட்டினா உன்னை கண்ண புடிச்சா நான் சொல்லுவேன். நீ இதை சொல்ல சொல்ல நானும் அதை சொல்லுவேன்.
ஏ இங்க உன்னை நான் கூத்தியாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே மாட்டேன்.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
நான் எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
நீ முதல்ல
சத்தியம், நீ கோபத்தில் நான் ஒரு வார்த்தை பேசத்தான் செய்வேன்.
அப்ப கோபத்துல நானும் பேசதான் செய்வேன்.
எதுக்கு நான் பேசினா அதில் அர்த்தம் இருக்கும். நீ என்னை சும்மா இருக்கிறவனை நீ சீண்டி விட்டுட்டே இருப்ப என்னைய.
நான் பேசினாலும் அதுல அர்த்தம் இருக்கும்.
நீ எல்லாம் தான் பாலா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரடி அது பின்னு சொல்லி போட்டு பதிவு பண்ணி வச்சிருக்க?
எதுக்கு
யாரடி? யாரை பதிவு பண்ணி வச்சிருக்க?
என்னது?
பாலாங்கிறதுக்கு பிஏ எல்இஏ போட்டிருப்பீல, வெறும் பின்னு போட்டு பதிஞ்சு வச்சிருக்கீல, யார் அது?
அதுவும் பாடாத.
எப்படி அவனுக்கு ஒரு நம்பருக்கே அவன் ஓட்டுறது பெரிய விஷயம். ஒரு செல்போனையே ஓயாம தொலைக்கிறேன், இதுல எப்படி 2 நம்பரு? எனக்கு இன்னொரு பிக்கு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். யார் அந்த பி? இவன் என்ன தெரியுமா பண்றா? பாலாங்கிற பேரை வச்சுக்கிட்டு வேற ஏதோ இன்னொரு ஆளை ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
பொறணியா காட்டி அடிச்சேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி போற பையன் இந்த பட்டம் மயிரெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது. பேசி அதோட இருந்துக்க சரியா?
என்ன என்ன அவ்வளவு மாதிரி இத்து போன குதிரை என்ன நினைச்சிட்டு இருக்கியா நீ?
எனக்கு டவுட்டு நேத்துல இருந்தே வந்துருச்சு.
உனக்க
எதுக்கு கக்கூசுக்குள்ள போய் எதுக்கு நீ போன் பேசணும்?
கக்கூசுக்குள்ளையா?
நியாயமான உள்ளவ பக்கத்தில் உட்காந்தே பேச வேண்டியதானே.
சரி.
ஒரு நார்மல் கால்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? இங்கே உட்காந்துக்கிட்டே சொல்லுங்க, ஒரு ஃபேன்ஸாக இருக்காங்க, ஒரு தங்கச்சியா இருக்கு அப்படிம்பாங்க.
ஓ
இவன் ஏன் கக்கூசுல போய் ஏன் பேசணும்?
இல்ல இல்ல, அவளை கண்டவன்ட்ட உச்சக்கட்ட அடையுது பாப்பா நோந்து இப்படி பேசுறாங்க, நீ அப்படியே எனக்கு திருப்பியா நீ?
நான் ஒன்று சொல்லவா, தேவையில்லாமல் அவன் உன் டாபிக் இழுக்கவே இல்லை.
நீ தேவையில்லாம நான்
நீ தான் இப்போ பழையபடி பழையபடி பாப்பா நோவுது உச்சக்கட்ட அடையுது இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதன்னு இருக்கேன் நான்.
ஏன் இப்ப வரைக்கும் அவ சொல்லல?
அப்போ திருப்பி நான் உன்னைய கேட்டால் நாரி போயிடுவேன். நீ நாரி.
யாரு நான் திருப்பி உன்னை கேட்டா நீ செத்து போயிருவ.
என்னை எது கேட்குற? நான் 6 வருஷமா உன் ஒருத்தி கூட தான் இருக்கேன் நான்.
கண்டவன்ட்ட பேச வந்து வேடிக்கை வந்து போய் பொண்டாட்டி சொல்ற, அப்ப நீ யாரு கேக்குற?
யாரு? நான் அங்கேயா போயிருக்கேன்?
எங்க போயிருக்கிற?
அவ கண்ட விட்ட கிட்ட பேசுனதை நீ பாத்தியா?
அப்ப போறது வர்றது வேடிக்கை வாங்கி கொடுக்கறது திங்கிறது எதுவுமே இல்லாம இருந்துச்சு.
ஏ நீ ஆதங்கத்துல நீ பேசுனீல, எத்தனை பேர்கிட்ட நீ பேசியிருக்க?
என்ன பேசுறேன்? எந்த ஆம்பளை கிட்ட பேசுறேன் நான் கேக்குறேன்.
ஆம்பளை கிட்ட பேசினாலும் பொம்பளை கிட்ட பேசினாலும் 1 லட்சம்னு பேரம் பேசணும் நீ தானே.
என்ன உச்சக்கட்ட அடையுதுனா பாப்பா நோவுதுனா
அப்புறம் என்ன 1 லட்சம்னு பேரம்? நீ போய் உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நீ போயிருப்ப.
யார் நானா?
நான் தடுத்து நிறுத்த போய் யாருக்கிட்டையும் யாரு நீ போயிருக்கணும்.
நீ போயிருந்து கைகளை புடிச்சிருந்தீங்கன்னா நீ ஆம்பளை ஒத்துருப்பேன் நானு. நீ போக விட்டு பாத்துருக்க, நான் போறேன்னா போகலையான்னு.
நான் உன்னை பிடிச்சிருந்தேன்னா அங்கேயே வச்சு உன்னை 4 சாத்தி சாத்தி உன்னை அருவாள் எடுத்து ஒரே போடா போட்டு போயிட்டே இருந்திருப்பேன். நீ தப்பிச்சிட்டேன்னு சொல்லு.
ஏன்னா தப்பு செஞ்சவளே வீட்டுக்குள்ள நடுவுல உட்காந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
அவ தப்பு செஞ்ச நீ பாத்தியா?
என் கண்ணால பார்த்தேன்.
அதெல்லாம் கிராபிக்ஸ் ஏஐங்கிறது நிறுவனம் ஆயிருச்சு.
கூட 4 வருஷமா குடும்பம் நடத்துறே சொல்லிட்டேன். 4 வருஷமா ஓட்டு ஓட்டு ஓட்டுனாங்க.
யாரு? எவன் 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 குடும்பம் நடத்தினா நீ பாத்தியா?
சரத்தே சொல்லிட்டேன் உட்காந்து டெய்லி.
சரத்து தான் உங்களுக்கு எல்லாம் சகலமா?
ஆமா, வீடு வந்து என்ன பண்ணிட்டு போயிருக்கேன்?
இல்ல சார், சரத்துக்கு உனக்கு என்ன இருக்கு நான் கேட்கிறேன். அவனுக்கு உனக்கு என்ன இருக்கு?
எவனுக்கு
அவனுக்கு உனக்கு என்ன இருக்கு? அவன் பேசுறத வந்து நீ வேத வாக்கா எடுப்பியா?
அப்ப என்ன மயிர் நீ பாடா பாடாங்கிற இப்ப வந்து என்னமோ புதுசா என்னமோ யாரை யார்கிட்ட பேசுறீங்க?
அவன்
என்ன எதுக்கு உட்காந்துட்டு நானா
நீ யாருக்கிட்டயோ பேசுற, கடலை போடுற. நேற்று நைட்டு கூட நான் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது நீ சத்தியம் பண்ணு, நைட்டு 11 மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு நீ போய் பேசலைன்னு.
போட யாரு மொத்தமா நான் பேசணும் தான்.
நீ பேசவே இல்லை. ஆ,
அது ஆம்பளை கிட்ட பேசணும் உனக்கு தெரியுமா?
நீ ஆம்பளை கிட்ட பேசுனியா பொம்பளை கிட்ட பேசுனியோ, நைட்டு 11:30 மணிக்கு மேலே மொட்டை மாடியில் போய் போன் பேசணுங்கிற அவசியம் என்ன உனக்கு? தேவையா?
இனிமே அப்பதான் பேசுவேன்.
இனிமே பேசுவியா?
ஆமா, கிளம்பு.
இனிமே நான் உன் கூட இருக்க தயாரா இல்லை. நீ மதுரைக்கு போனோன்னு உன் வேலையை பார்த்து நீ கிளம்ப தயாராகு. நான் ஏன் இல்லைன்னா என்னைய வீட்டுக்கு கொடு. இன்னொன்னு சொல்கிறேன், அந்த அட்வான்ஸ் காசு வாடகை காசு கூட நீயே கூட வச்சுக்க.
நான் இன்னும் உன்னை எந்த கண்ட்ரோலும் நான் பண்ண போறது கிடையாது. இனிமேதான் நீ பார்க்க போற என்னைய. ஐயோ எப்படி இருக்கானு ஐயா, நான் யாரும் பார்க்கல பண்ணல.
இனிமே தான் நீ என்னைய பார்க்க போற. நானுங்கிற ஒரு அளவுக்கு தான் பொறுமையா பார்ப்பேன்.
எனக்கு பாலாங்கிறவன
என்னை ரொம்ப சோதிச்சா அப்புறம் நான் என்ன பண்ணுவேங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நான் பாலாங்கிற இந்த மணி அடிக்குது பாலாங்கிற யாரு யார் யாருக்கு பிச்சை போட்டா?
உனக்கு நான் வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கேன். நான் உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கேன். அப்புறம் நான் தான் நான் ஒன்று சொல்லவா, நீ யூடியூப்ல உன்னைய வச்சு வேணா நான் ஃபேமஸ் ஆகிருக்கலாம்.
நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட.
ஆனா உனக்கு முழுக்க வாழ்க்கை பிச்சை போட்டு இன்னைக்கு நீ இந்த நிலைமையில உட்கார்ந்துருக்க. நல்ல நிலைமையில கழுத்து நிறைய செயின், கை நிறைய மோதிரம், வீட்டுக்கு வீடு, காருக்கு காரு, இந்த சொகுசு வாழ்க்கை வாழ்றேன்னா அதுக்கு நான் தான் காரணம். என்னைய மதிக்காம நீ துச்சமா நினைச்ச உன்னை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சுத்தமாதான் நினைச்சேன்.
அப்புறம் வந்து நான் வரல, ஐயையோ போச்சே, அம்மா போச்சே, ஆத்தா போச்சேன்னு சொல்லி அமிர்தமாவை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு, இல்லை வேற யாராவது பஞ்சாயத்தை கூப்பிட்டு வந்துக்கிட்டு அந்த சகோதரிகளை கூப்பிட்டு வந்தனால வேலைக்கு ஆகாது.
இனிமே உன்னை மதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
பார்த்துக்க, அவ்வளோதான் நான் உனக்கு சொல்லுவேன். பல தடவை உனக்கு நான் எச்சரிக்கை விட்டுட்டேன். ஆனால் திரும்ப திரும்ப நீ செஞ்ச தப்பையே செஞ்சுக்கிட்டு இருக்க. இது நல்லதுக்கே கிடையாது.
ஒழுங்கா இருக்கிறவள இல்ல இல்ல ஒழுங்கா இருக்கவள நான் அவளை மாதிரி நானும் போய் 10 கண்ட வச்சுக்கிட்டா உனக்கு சரியா இருக்கும்.
கோர்ட்டுக்கு போனோமா, வாய்தாக்கு போனோமா?
ஒழுக்கத்தோட இருக்கிறவள உனக்கு பிடிக்காது.
நீ வச்சு பாரு, நீ தாராளமா வச்சு பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வேடிக்கை மாத்திரம் பாரு. நான் மனுஷனா இருக்கிறேன்னா மிருகமா மாறுறேனாங்கிறத பாரு. என்னைய பத்தி உனக்கு தெரியாதுல்ல. பல தடவை என்கிட்ட நீ ரூமுக்குள்ள அடி வாங்கியிருக்க. இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணனா, லைவ்ல வச்சு எவன் கூடயாவது போன்ல பேசுறதுக்கு போனேன்னா அதே மாதிரி லைவ்லயே வச்சு உன்னைய செருப்ப கழட்டியே அடிப்பேன். இல்லைன்னா கண்ண கண்ணமா பலார் பலார்னு கொடுப்பேன்.
இனிமே நீ உட்காந்துட்டு என்ன கேவலம் கேவலமா பேசினா அதே லைவ்ல நான் வந்து அதே வச்சு நான் அடிக்கவா உன்னைய?
எதுக்கு நான் யாருக்கிட்டே அப்படி பேசுனேன்னா?
யாரு என்ன உட்காந்துக்கிட்டே
ஏ, கட்டின பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு என்ன எனக்கு என்ன, நான் யாரை கேட்கணும்?
முதல்ல அவ யாருக்குடா பொண்டாட்டி?
எனக்கு தாண்டி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கிட்ட நான் பேசுறேன்.
அப்படியா? முதல்ல அதை காமி, அப்புறம் நான் பேசலாம்.
எதுக்கு நீ இங்க பாரு, நான் ஒரே வார்த்தை சொல்றேங்க. அந்த ஓயாம எப்ப பார்த்தாலும் அவ உனக்கு பொண்டாட்டிங்கிறத காமி காமின்னு சொல்றதுக்காகவே இவளை கூட்டு போய் மதுரை சுப்பிரமணியபுரத்துக்கு நீ காட்டு, உன்கிட்ட காட்டுறேன், உலகமே நம்புது.
நான் எதுக்கு வரேன்? எல்லாரும் மத்தவங்க எல்லாத்துக்கும் காமி, எனக்கு என்ன, எனக்கு தேவையா?
ஏன் என் 3 பிள்ளைகளை பார்த்தா தெரியலையா எனக்கு பிறந்த பிள்ளைங்கன்னு? நீ மாத்திரம் ஏன் உட்காந்துக்கிட்டு உட்காந்துங்கிறது தெரியாது அப்படிங்கிறது இதெல்லாம் வச்சேன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இல்ல நான் கேக்குறேன், ஏன் கவர்மெண்ட் உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டின்னு எதுவுமே கொடுக்கலையா?
கொடுத்துருக்காங்கல்ல, அதை வா காட்டுறேங்கிறேன்ல, ஆதாரபூர்வமா நிக்கா.
எதை கொடுத்துருக்காங்க? எதை கல்யாணம் பண்ணதா? ஏன்னா பேரை பத்தி போய் கல்யாணம் பண்ணதை காட்டுவாங்க.
நான் ஒன்று சொல்லவா?
ஏன்
அதை நீ கேட்கறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லையா?
எதை கேக்குறது?
நாங்க தான் பேரம்பேத்தி எடுத்துட்டோம்ல, இன்னமும் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா? இது உனக்கு தேவையா?
எந்த ஒரு பொண்டாட்டி?
கல்யாணம் ஆகுனதை காட்டிட்டா நீ நாட்டுக்கிட்டு தொங்கிடுறியா?
யாரு முதல்ல இப்ப பொண்டாட்டியான்னு காமி.
நீ தான்
10 வருஷம் வரைக்கும் அவ எவன் கூட எவனுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவ ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி வந்தா, இப்ப வரைக்கும் ஆனந்துக்கு தான்டா பொண்டாட்டி.
இப்பதாண்டியே. அவ எனக்கு 25 வருஷமா அவ என் பொண்டாட்டி தான். அப்படியா? சரி, அப்ப ஆனந்துங்கிறவன் யாருங்கிறது அந்த அட்ரஸை போய் கண்டுபிடிக்க வேண்டியது தானே?
உனக்கு பொண்டாட்டியே கிடையாது. என்ன
கண்டுபிடிச்சிட்டு வா. நீ தானே இப்ப ரொம்ப துடிப்பா இருக்க, என்னையவே என் பொண்டாட்டியும் பிரிக்கிறதுல ரொம்ப துடிப்பா இருக்கீல.
நான் என்ன என்னைக்கு கண்டுபிடிச்சா? நான் ஒரு சொன்னவா, 25 வருஷமா பார்க்காததா இனிமேல் நீ பாவம் அப்படியே உனக்கு ரோசம் மானா ஈனம் சூனம் வரும்போது இதுதான் நடந்துகிட்டு இருக்குது உங்க குடும்பத்துக்குள்ள.
நான் 25 வருஷமா காட்டாததை நானும் 25 வருஷமா பார்க்காததை அவளோ பார்த்துட்டா உன் வாழ்க்கை கொஸ்டின் மார்க்.
எத
எதையோ வேணுமா நாங்க போய் காட்டவா?
அதாவது நீ இப்படி போன்னு சொல்லி அவ அனுப்பி வைப்ப, நீ இப்படி போன நீ அனுப்பி வைக்க, நீங்க எப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க வாழ்க்கை?
யாரு அப்படி நினைச்சா நான் ஒரு நாளைக்கு 1000 பேரோட நான் போய்கிட்டே இருப்பேன். எதுக்கு நீ தான் வேணும்னு சொல்லி உன் கூடவே இருக்கேன்.
எந்த புருஷனும் இப்படி கண்டவன்ட்ட போய் காமி கண்டவன்ட்ட உச்சக்கட்ட அடைன்னு சொல்லி திருப்பி அவதான் என் பொண்டாட்டி. எந்த ஆம்பளை, அதாவது மதுரைக்குள்ள பிறந்த ஆம்பளை செய்யவே மாட்டியான்.
அதை 15 வருஷத்துக்கு முன்னாலே அவன் பாலவிநாயகம் செஞ்சுட்டான்.
என்னத்த
எந்த புருஷனும் செய்யாத வேலையை கண்டவன்ட்டே போய் காமி கண்டவன்ட்டே போய் படுன்னு சொன்னவனே அவன் தானே.
ஆமா செஞ்சனால, ஏய் செஞ்சேன்ல, இரு சொல்றேன்.
செஞ்சவனையே என்ன புருஷன் புருஷன் சொல்லி தூக்கி வச்சுதானே நீ கொண்டாடுற.
யார் பேர் தூக்கி கொண்டாடுனா?
அப்புறம் அப்புறம் எப்ப பேச ஆரம்பிச்ச?
எப்ப கொண்டாட ஆரம்பிச்சேன்? எப்ப பேச ஆரம்பிச்சேன்? இப்ப வரைக்கும் என் முகரையில கூட முழிக்க
ஏண்டி 5-6 வருஷத்துக்கு முன்னால வந்துகிட்டு என் புருஷனே அப்படி குடும்பப்படுத்தினா இப்படி குடும்பப்படுத்தினா எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீ வாழ்க்கை பிச்சை போடுன்னு வந்தவ தானே நீ வந்தியில, அதோட இருக்கணும்.
கேட்டு முடிச்சிட்டியா? இருடா பேசிக்கிட்டு இருக்கல, வாய மூடு. அந்த மாதிரி பண்ணான்னு சொல்லி நான் இப்ப கூட இப்ப வரைக்கும் அவன் முகரையில கூட நான் முழிக்காம இருக்கேன். உன்ன மாதிரி போய் என்ன தடவிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு குழந்துக்கிட்டு வாங்கி கொடுக்கணுமா?
அப்புறம் ஏன் இப்ப ஏன் புதுசா வந்துகிட்டு போன்ல காதலு?
மானம் கட்ட ஈத்தர உன்ன மாதிரி மானம் கட்டவன் எவனும் இந்த உலகத்துல இருக்கேன்.
மானங்கட்ட இத்தரை யாரு, நீயா நானா?
யாருமா அவளை அங்கிட்டு போயிட்டு வான்னு சொல்லிவிட்டு
15 வருஷத்துக்கு முன்னால படுக்க விட்டவனையே வந்துகிட்டு இன்னைக்கு வந்துகிட்டு பாலா பாலான்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற. அப்ப நீ பொம்பளையா நீ?
ஏன் 25 வருஷமா படுத்தவன இப்ப வரைக்கும் கண்டவன்ட்ட போய் காலை வரச்சவளையும் பொண்டாட்டி நீ சொல்ற.
அவ என் பொண்டாட்டி, அவ என் பொண்டாட்டி.
யார்? அவன் என் புருஷன், அவன் என் புருஷன்.
இப்போ சொல்லிட்டீல, எல்லாத்தையும் எடுத்து வை.
ஆமா,
உன் பேக்கை தூக்கி தனியாக வை, என் பேக்கை தூக்கி தனியாக வை. இனிமே வேணாம், இந்த பஞ்சாயத்தே வேணாம். நீ உன் வழியை பார்த்துட்டு நீ போ, என் வழியை பார்த்து நான் போகிறேன். நீ எங்கேயுமே நீ போக வேணாம். கோர்ட்டுக்கு போகிறோமா, வாய்தா அட்டன் பண்ணுறோமா, கிளம்பி ஊரை பக்கம் போய்கிட்டே இருப்போம். ஒன்றும் முடிஞ்சா நீ பஸ்ஸில் வா, நான் என் வண்டியில் வர்றேன், காரில் வர்றேன். என் கார் அது, நான் டியூ கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் பெட்ரோல் போட்டு நான் போய்க்கிறேன்.
காலங்காத்தாலே வயிறு சாவ விட்டுடுவேன் மூடிட்டு உள்ள.
எதுக்கு எதுக்கு உன் கூட வரும்போது மாத்திரம் என் கார் எதுவும் ஆகக்கூடாது. நான் உன்னை விட்டு தனியாக போனால் வயிறு எரிஞ்சு சாப விடுறிய? விட்டு பாரு பார்ப்போம். ஆளும் மண்டையும் பாரு. ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், என்னைக்கு இவ்வளவு தூரம் செஞ்சவனையே நன்றி விசுவாசம் இல்லாமல் மானங்கட்டத்தனமா ஏன் முன்னாலேயே அவன்கிட்ட போய் ஃபோனில் பேசினாலோ, ஏன் முன்னாலேயே மொட்டை மாடியில் போய் பேசினாலோ,
இனிமே அவன்கிட்ட போன் பேசுவேன். அவனை வார வாரம் நேர்ல போய் நான் பார்ப்பேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா போய் பிள்ளைய பார்ப்போம். மூடிக்கிட்டு அவனால ஆணவம் முடிஞ்சா வாழ முடியலன்னா மூடிக்கிட்டு கிளம்பு.
இங்கே இவ்வளவு தூரம் நீ வந்து இது பண்ணி நான் உன்கிட்ட வாழணுங்கிற அவசியம் இல்லை.
போயிட்டே இரு.
சம்பாரிச்சு கொடுக்கறது நான், என் காசையே தின்னுட்டு என் சொத்தையே தின்னுட்டு
உன்னைய விட பல மடங்கு அவனை வச்சு நாங்க யூடியூப்ல 2 சேனல் வச்சு நாங்க சம்பாதிச்சிருவோம்.
ஓ பாலவிநாயகத்துக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொடுக்குற அளவுக்கு உன் மைண்டு போய்கிட்டு இருக்கா?
ஏடா கட்ட கட்ட நாய்க்கெல்லாம் நான் மீடியாவுல வந்து இன்னைக்கு பப்ளிசிட்டி ஆக்கி கொடுத்துருக்கேன். கட்ட புள்ள
ஏண்டி அவ பொம்பளை, சரி ரைட்டு, பொழப்பு இல்லை, சரி வீட்டில் நானும் காசு கொடுக்கலங்கிறதுக்காக சேனல் ஓப்பன் பண்ணி போய்கிட்டு இருக்கா சுமி. பாலவிநாயகத்துக்கு என்ன, அவனுக்கு என்ன கை கால் இல்லையா? நல்லா தானே இருக்கேன், வேலை பார்த்து சம்பாதிக்க வேண்டியதானே.
ஏன் இவ்வளவு கை இல்லையா? இவ்வளவு கையில அவதான் படிச்ச பெரிய பட்டாதாரி போய் வாங்கி கொடுத்து போன் வாங்கி கொடுத்து சேனல் ஓபன் பண்ணி கொடுத்து நீ சம்பாதிச்சு கொடுத்துக்கலாமே.
சேனல் ஓப்பன் பண்ணி கொடுக்குறீங்களா சேனலு? அப்பதான் ஏற்கனவே குடும்பமான நாடுறது பத்தலை. இப்படிதான் சுமிக்கு நான் எச்சரிக்கை விட்டேன், வேணா சுமி இந்த மீடியாக்குள்ள வராத, இது ஒரு சாக்கடை, உன்னையவே ஐட்டம் சொல்லி முத்திரை குத்துவாங்க, கூடவே இருக்கிற வேலையை அப்படி பேசுவான்னு சொன்னேன். அவ கேட்காம வந்தா. இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சு ஏகப்பட்ட பட்டத்தை வாங்கி இன்னைக்கு தான் அவளுக்குன்னு ஒரு நல்ல பேர் வந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. அதே மாதிரி இப்ப இவனை பாலவிநாயகத்தை கொண்டு வந்து நீ உள்ள விட போற, கடைசியில் அவனும் தேவையில்லாம வார்த்தையை விட்டு நான்லாம் உங்க மனுஷனாவே இருக்க மாட்டேன். அவன்லாம் மீடியாக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேசுனா
உன்னை யார் முதல்ல மனுஷனா மதிச்சா? உன்னை யார் முதல்ல மனுஷனா மதிச்சா? யார் மதிச்சா? பாலான்னு சொன்னா இப்ப சுள்ளு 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 சுள்ளுன்னு வருது.
பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கை நீட்டுற பழக்கம், இந்த அடிக்கிற வேலையெல்லாம் வச்சேன்னு வைவேன், நான் மனுஷனா இருக்கமா?
அப்ப என்ன கொஞ்சம் வா கொஞ்சம் வா.
கையெறி கையெடு, சும்மா போட்டுக்கிட்டு ஏதாவது சீரியஸாக போனேன்னா இந்த காமெடி பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்கக்கூடாது.
ஏன் அப்புறம்
ஆளை பாரு, மூஞ்சியும் முகரையும்.
இனிமே பாலவிநாயகர் தான் தெய்வமே. கொடுத்தா ஆதார் கார்டு கையெழுத்தெல்லாம் நான் வேணாம் ஃபோன் பண்ணி எங்க அப்பா பேரை மாத்த உனக்காக போய் ஆதார் கார்டு
நீ மாத்திரம் மாத்தி பாரு, உங்க அப்பன் பேரை விட்டு விட்டு திருப்பி பாலவிநாயகர் பேரை நீ வந்து ஆதார் கார்டில் ஏத்துனேன்னு வைவேன், அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நான் என்ன செய்யறேங்கிறத மாத்திரம் பாரு. நான் முறைப்படி நான் போய் அங்கேயே போய் வாழ ஆரம்பிச்சிருவேன். நீ எனக்கு தேவையே இல்லைன்னு ஒரே முடிவு.
நான் மாத்தவே மாட்டேன். போடுற கையெழுத்த வேணாம்னு சொல்லிடுவேன். அந்த அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். சரியா?
பாலவிநாயகன் அவன்
இல்லை, நான் உன்னை அடிச்சும் பார்த்துட்டேன், அவுத்தும் பார்த்துட்டேன்.
அவுத்து பாத்தியா?
இல்லை, நீ திருந்துவியா திருந்த மாட்டியா?
திருந்த முடியாது. சூர்யா வந்து இப்ப வரைக்கும் சரி சிக்கா அப்படிங்கிற ஒரு மைண்டுக்குள்ளேயே போனவள ஏன் அங்க குறுகுறுன்னு பாக்குற? பார்க்காத, ரொம்ப குறுகுறுன்னு நீ அதெல்லாம் நடக்காது சரியா? அதே வாயில விழுந்து எல்லாம் இதாகி போச்சு.
இல்லை, நீ எல்லாம் ஒரு மனுஷ பிறவிதானா?
யாரு நீ? முதல்ல மானம் இருக்க பிறவிதானா? திரும்ப என்ன பேசுறதா?
ஏ போய் ஆளை பாரு.
கை நீட்டுறத நான் அடுத்த முன்னாடியே கை நீட்டுற, அவனை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளிப்படுவேன்.
அப்படியா? சரி ரைட்டு. சரிப்பா டேய், இதுக்கு மேலே நான் பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது. அடுத்த முண்டாட்டி மேலே நான் கை வச்சுட்டேன். இது இந்த அம்மாவுக்கு 6 வருஷம் கழிச்சு இப்போ தான் தெரியுது. ரைட்டா? இதை இவ இப்படியே ஃபாலோ பண்ணால் நல்லது. இனிமே என்னை எங்கே உன் சுண்டு விரல் கூட என் மேலே படக்கூடாது.
யார் வேணும்?
இது நான் உனக்கு எழுதி கூட தந்துடுறேன். பட்டுச்சுன்னு வையே,
பாலா பாலா சொல்லு பாலா, பாலா பாலா தோல் கொடு பாலா காஞ்சுக்கணும், நீயும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்சம் யோசிச்சுக்கணும். இந்த போன் பண்ணா அரை மணி நேரத்துல வந்துருவியா கோயம்புத்தூருக்கு?
அப்புறம் நான் பாடுவேன் ஒரு சந்தன காட்டுக்குள்ளேன்னு எங்கள் ஃபேமிலி சாங்க.
நான் சொல்லவா? நல்லா பாடு. ஏய் நான் ஒண்ணு சொல்லவா?
தேவையில்லாமல் நீ என்னை வம்புழுக்கிற, இது நல்லதுக்கே கிடையாது.
அன்பு காதல் பாசம் இருக்கிறவங்க தான்.
விளையாட்டு வினையாயிரும். மரியாதையாக நான் சொல்கிறத கேட்டுட்டு பாலவநாய சாப்டர் இதோட க்ளோஸ் பண்ணனா உனக்கு நல்லது.
நீ இப்ப என்ன தெரியுமா பண்ற?
நீ திருப்பி திருப்பி பாலா பாலாட்டு அவன் கூட வந்துக்கிட்டு அப்படியே கற்பனையில் மிதக்கிறது வேலை வச்ச.
இரு ஒரு நிமிஷம். இப்ப நீ என்ன பண்ண பண்ற? இப்ப நீ என்ன தெரியுமா பண்ற? வாயில அட்டன் பண்ற, கார் எடுத்து நீ கிளம்புற. நான் பாலா வர சொல்லி இதே ரூமா அப்படியே கண்டினியூ பண்ண போறேன். சரியா? திலீபா கூட வர சொல்றேன். நாங்க ஜாலியா போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு 2 நாள் இங்க ஸ்டே பண்ணிட்டு அவனை நீ போடான்னு சொல்லிட்டு நான் மதுரைக்கு வர்றேன். நீ போ, நீ உன் புருஷன் வீட்டுல போய் நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டேன்.
இப்போவே நானும் சுமிக்கு ஃபோனை போடுறேன். இதே சுமியை கோயம்புத்தூருக்கு வர சொல்லி நாங்கள் ஈசா யோகா மையம் அப்படியே பக்கத்தில் தான் ஊட்டி இருக்குது. இப்போ சொன்னால் கோவை கார்த்தி எங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருவாரு.
சத்தியமா நீ போ.
தாராளமாக அண்ணி கூட போயிட்டு வாங்கினேன்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லுவார்.
யாரு கோவை கார்த்தி அண்ணே?
ஆமாம்,
அண்ணே நான் ஒருத்தர் தானே சூர்யா காட்ட எதுவும் வாங்கப்படாம இருக்கேன், என்னையும் கோத்து விட்றாதனே சொல்லுவாரு.
கிடையவே கிடையாது.
அப்படியா?
ஆர்டர் போடுறாரு. ஏன் மீடியா கேமு கோயம்புத்தூர் தான்.
யாரு?
எங்கே நாங்கள் நினச்சா இந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் தான் ஊட்டி, 100 கிலோமீட்டரு காரில் அப்படியே ஜாலியாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு நாங்கள் பாட்டு கொடைக்கானலில் ஊட்டி ரவுண்ட் அடிச்சுட்டு நாங்கள் போகிறோம். நீ பாலவநாயகத்து கூட இங்கேயே ரூம் போட்டு இங்கேயே படு.
நீ இனிமே கஜால் குஜால் பண்ணாலும் அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்ல. டேய்
அதே மாதிரி நீயும் நானும் சுமி அஜால் குஜால் பண்ண நீ கவலைப்படாத படாத.
என்ன அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமே நீ அஜால் குஜால் பண்ணா நான் கவலைப்பட மாட்டேன். நீ என்ன ஏன்னு கேளு.
இனி பிளாஸ்டிக் பூ கிடையாது, ஒரிஜினல் மல்லிகை பூவே வப்பா சுமி.
நீ பால் பழம் எடுத்து போனா உங்க பாட்டி முட்டை நடக்குது, நான் கவலைப்பட போறதில்ல.
பாக்குறியா? இப்பத்தே அவ ஷார்ட்ஸ்ல என்னை அழகேன்னு போட ஆரம்பிச்சிருக்கா. இனி போக போக பாரு, இனி நாங்கள் I love you போடுவா.
அப்படியா? அப்படியா?
இனி அடுத்தடுத்து எங்கள் ஸ்டெப்பு போய்கிட்டே இருக்கும்.
அடுத்தடுத்து எங்க ஸ்டெப்பும் போய்கிட்டே இருக்கான்.
பாக்குறியா?
இந்த போறேன் பாலா போனா இரு, முன்னாடியே பேசுறேன்.
ஏய் தேவையில்ல, ஏய் இருங்கடா நான் வரேன்டா திருப்பி.
இல்லடா நீ
தேவையில்லாம இங்க பாரு, தேவையில்லாத ஏ போன பையே.
இல்ல இல்ல இந்த போறேன். உனக்கு என்ன இப்பதானே சொன்ன, நீ எப்படி வேணாலும் போய்க்கன்னு சொன்னில, போன் தானே பேச போறேன்.
உண்மையிலே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணேன்னா அப்புறம் நான் அப்புறம் வேற மாதிரி ஆயிடுவேன்.
ஏன் ஏன் அவ எதுக்கு உனக்கு அப்படி கோவம் வருது?
ஃபோனு
ஏன் மூஞ்சி கண்ணெல்லாம் எதுக்கு பிதுங்குது? என்ன அவன் என் புருஷன்ட்ட நான் பேசுறேன், அவன் பொண்டாட்டி அவன் பேசுறான். நீ என்ன சொல்லிட்டேன்? நீ போய்க்கேன்ட்டேன், நான் தலை இட மாட்டேன்ட்டேன்.
சரி நீ போ, நானும் ஃபோனை கட் பண்ணிட்டு நானும் சுமிக்கு ஃபோனை போட்டுக்கிறேன். சரி ஓகே மக்களே, பாய். நம்ம சாயங்காலம் 6 மணியில் இவ்வளோ சந்திப்போம். பாய்.